பொன்னும் மண்ணும் விரும்பாத sivan Hrudayaaleeswarar. உடல் முழுக்க திருநீறு பூசி சிவனே கதி என்று வாழ்ந்து வந்த சிவபக்தரை அந்த ஊர் மக்கள் பூசலார் என்று அழைத்து வந்தனர். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர்தான் அந்த sivan பக்தர். சென்னைக்கு அருகிலுள்ள திருநின்றவூரில் ஈசனுக்கு ஒரு சிவாலயம் எழுப்ப வேண்டி மனதளவில் மானசீக கோயில் வேண்டியவர். கற்பனையாலேயே திருக்கோவிலை கட்டத் தொடங்கினார். தியானத்தில் அமர்ந்து ஆகம விதிகளின்படி பாவனையிலேயே ஸ்பதிகளை வரவழைத்து கலைநயமிக்க சிற்பங்களை உருவாக்கி பிரகாரங்களை எழுப்பி தச்சகர்களை வரவழைத்து ஆலய கதவுகளை கூட சிந்தனையிலேயே செதுக்கினார். இரவு பகல் பாராமல் இருதயத்திலேயே கோயில் எழுப்பி பணியில் ஈடுபட்டார். கும்பாபிஷேகத்திற்கான நாள் குறித்து கைலாயநாதனை அங்கே குடியேறும்படி மனமுருக வேண்டினார். அதே வேளையில் காஞ்சிபுரத்தை ஆண்டு வந்த ராஜசிம்ம பல்லவன் காஞ்சியில் ஒரு கோவிலை சிவனுக்காக சிறப்புற கட்டியிருந்தான். அங்கே கும்பாபிஷேகத்திற்காக நகரமே விழாக்கோலம் பூண்டிருந்தது. அன்றைய முதல் நாள் இரவு மன்னனின் கனவில் தோன்றிய சிவபெருமான் தான் அதே தினத்தில் திருநின்றவூர் பூசலார் என்ற பக்தர் எழுப்பியுள்ள ஆலயத்தில் எழுந்தருள போவதால் வேறொரு நாளில் பல்லவ மன்னன் கும்பாபிஷேகம் நடத்தி கொள்ளலாம் என்று கூறி மறைந்தார். பல ஆண்டுகளாக இரவு பகலாக தான் நிர்மாணித்த ஆலயத்தை விட திருநின்றவூர் ஆலயத்தின் சிறப்பை அறிய விரும்பிய ராஜசிம்ம பல்லவன் தான் எழுப்பிய ஆலய கும்பாபிஷேகத்தை நிறுத்திவிட்டு மந்திரி பிரதானிகள் புடைசூழ திருநின்றவூரை அடைந்தான். அங்கே கூடிய ஊர் மக்கள் பூசலாரை பற்றி கூற அவரோ சிவனேனு மரத்தடியில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்தார். ஆனால் அங்கே மன்னனும் மற்றவர்களும் ஒரு அதிசய காட்சியை கண்டனர். பூசலாரின் இதய பகுதியில் தெய்வீக ஒளி வீசியது. அங்கே பூசலார் மானசீகமாக எழுப்பிய ஆலயத்தின் வேள்வியும் மற்ற மங்கள சடங்குகளும் நடந்தேறுவதை அனைவராலும் காண முடிந்தது. கைலாயநாதனை கண் குளிர காணும் பாக்கியம் கிடைத்தது. ஆனந்த கண்ணீர் விட்ட மன்னன் பூசலாரின் அனுமதியுடன் இருதயத்தை காக்கும் இருதயாலீஸ்வரர் மரகதாம்பிகை ஆலயத்தை ஏழாம் நூற்றாண்டில் நிறுவினான். இதை பற்றி பெரிய புராணத்தில் சேக்கிழார் பாடியுள்ளார். பொன்னாலும் மண்ணாலும் தான் கட்டிய கலை கோவிலை விட மனக்கோவிலே பெரியது என்பதை உணர்த்தியது. இந்த திருத்தலத்தின் தனிச்சிறப்பு, இருதய நோய் உள்ளவர்கள் இங்கு வந்து இருதயாலீஸ்வரரை வணங்கினால் அவர்களின் நோய் நீங்குவதாக இன்றளவும் உள்ள உண்மை. எல்லா நாட்களிலும் மக்கள் கூட்டம் காணப்படுகிறது.